ஜெய் ஸ்ரீராம். வாங்க உறவுகளே, பாதி மலைக்கு பக்கம் ஏறிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அர்த்தகுவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியினுடைய என்ட்ரன்ஸு, நுழைவு பகுதி. இங்கே வந்தது கொஞ்சம் வியூ பாயிண்ட் மாதிரி எல்லாம் உட்காரதுக்கு இடமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் வந்த பிற்பாடு கொஞ்சம் ஓரளவுக்கு குளுமை வர ஆரம்பிச்சது. இது வரைக்குமே குளுமை தான் இருந்தாலும் நம்ம தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்ததுனால வேர்த்து வேர்த்து உடம்பெல்லாம் ஹீட் ஆகிடுச்சு. ஏன்னா நடக்க நடக்க ரத்த ஓட்டம் வந்து சூடாகுது இல்லையா. இங்கே வந்ததுமே கொஞ்சம் குளுமையும் வர ஆரம்பிச்சது. அப்புறமேட்டு மேகங்கள் தவள ஆரம்பிச்சது இந்த இடத்துல தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே மழை வரப்போகுது அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியல. ஆனால் குளிர் வர ஆரம்பித்ததுமே நல்லா ரம்மியமாக இருந்தது. கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு, எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அர்த்தகுவாரியனுடைய கோயில். இங்கேருந்து அர்த்தகுவாரிக்கு கொஞ்சம் உட்காந்துட்டு திரும்ப நடக்க ஆரம்பித்தோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறை உருண்டு வந்து விழுந்துருக்குது. அது எப்படி எடுத்து வச்சுருக்காங்கன்னு தெரில. இந்த பக்கத்தில் ஆனால் பக்கத்தில் மலைச்சரிவு இல்லை, அந்த இடத்துல அவ்வளோ பெரிய பாறை வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இருந்து நடக்க ஆரம்பித்தேன். மேலே கொஞ்சம் போனதும் ஏடிஎம் சென்டர்லாம் இருக்குது. வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. பெரும்பாலும் எல்லாம் குழந்தை குட்டிகளோட குழந்தை குட்டிகளோட தான் வந்திருந்தாங்க. நிறைய வாண்டுகள் வந்திருந்தாங்க. அதே போல் வயசான பாட்டிமார்கள், ஆனால் வயதான ஆண்கள் நான் இதில் பெரும்பாலும் நிறைய பார்க்கல, ஒரு சிலர் தான் இருந்தாங்க. இந்த வாண்டு பாருங்க, கம்முன்னு இருக்கிற அந்த ஆட்டுக்கிட்ட போய் தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது. அப்புறம் நான் சத்தம் போட்டு அனுப்பிச்சி விட்டேன். ஏன்னா அது எந்திரிச்சு அந்த வாண்டை விட்டுட்டு நம்மளை முட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நாம மா கஷ்டப்பட்டு மலை ஏறுறதே பெரிய வேலையாக இருக்குது. அதனால் அந்த பையனை மிரட்டி விட்டு அந்த ஆட்டெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு இதில் பாருங்கள், இந்த வயதான பெண்கள் என்றைக்குமே பெண்களுக்கு ஒரு வலிமை அதிகம்ங்கிறது தான் வந்து நம்ம படிச்சிருக்கோம், கேள்வியும் பட்டிருக்கோம். அதுதான் உண்மையும் கூட. ஆண்கள் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் பலகீனமானவர்கள். அதாவது மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி, பார்க்குறதுக்கு உடல் பெருசாக இருக்கும், வயசில் வந்து அவங்க நல்லா பலசாலியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் வயதாகும்போது பார்த்திங்கன்னா பெண்கள் தான் வந்து பலசாலிகள். இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள், ஒரே ஒரு வயதான ஆண் தான் ரொம்ப தடுமாறி நடக்கிறாரு. ஆனால் நான் பார்த்ததில் நிறைய வயதான பெண்கள், இதுவரை விட வயசான பெண்கள்லாம் வந்து பாட்டிகள்லாம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக நல்லா ஏறினாங்க. அவங்களோட போட்டி போட்டு என்னாலேயே ஏற முடியாத அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக ஏறினாங்க. அதே போல் மன வலிமைகளும் சரி, வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதும் சரி, பெண்களுடைய வைராக்கியமே தனி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடை வீதியாட்டம் இருக்குது, பாதி மலையில் கடையும் இருக்குது. இங்கே வாங்க, நல்லா ஏதாவது மனமெல்லாம் வருது, விதவிதமான மனங்கள், போய் பார்க்கலாம் வாங்க. நமக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா சாப்பிட்லாம். இங்கேயே வந்து இந்த கோயிலினுடைய ஹோட்டல்ஸ் வந்து ரெண்டு மூணு இருக்குது. அது தவிர தனியார் கடைகள் இருக்குது. இந்த கடை பாருங்கள், ஸ்வீட்டுக்குன்னே ஃபேமஸ்ஸு. ஜிலேபி சுட சுட சுடுற ஜிலேபி வாசம் நம்மளை ஆளை இழுக்குது. பக்கத்தில் போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு சாப்பிட்லாமா வேண்டாமா, சாப்பிட்லாமா வேண்டாமான்னு மனசுக்குள்ள ஒரு போராட்டம் பண்ணிவிட்டு, சரி சாப்பிட்லாமா முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது இனிப்பு சாப்பிட்றது இந்த மாதிரி நமக்கான எனர்ஜி லாஸ் ஆகும்போது இனிப்புங்கிறது ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போய் உக்காந்துட்டோம். அந்த ஜிலேபியினுடைய வடிவமே வந்து கண்ணை கவர்றதா இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். பொதுவாக வட இந்தியாவில் எல்லா பகுதியிலும் இந்த மாதிரியான ஜிலேபி கிடைக்கிறது இல்லைங்க. ஹரித்வார், ரிஷிகேஷ், காசியில் கூட நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல, இங்கே கிடைச்சிது. அதனால் ஒரு கட்டு கட்டிடலான்னு முடிவு பண்ணிவிட்டு உக்காந்தாச்சு வாங்கிட்டு.
பாதி மலை ஏறிட்டோம் வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு. இடையில பிஸ்கட்டு, டீ அது சாப்பிட்டு இப்போ சாப்பாடும் சாப்பிட்டோம். கொஞ்சம் தூரம் ஏறினதுமே பாதி மலை அது அர்த்தகுவாரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்கிறோம். கொஞ்சம் பனிமூட்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் மலை ஏறுறதுனால வேர்த்து ஊற்றுது. யாராக இருந்தாலும் சரி, மலை ஏறுறவங்க அவசரப்பட்டு வேகமாக ஏற வேண்டிய அவசியம் இல்லை. நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறுங்க, நல்லது. ஏறும்போது நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி பாட்டில் வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் வெயிட் வச்சுக்காதீங்க யாரும். அப்புறம் அதே போல் கொஞ்சம் நாலஞ்சு சாக்லேட்ஸு, குளுக்கோஸு இது மாதிரி வச்சுக்கோங்க. அதே போல் எனர்ஜிக்கு இனிப்பு சாப்பிடுங்க அங்கங்கே. நான் பெரும்பாலும் இனிப்பு அதிகம் விரும்ப மாட்டேன், இருந்தாலும் இந்த பகுதி என்னுடைய ஜிலேபிகள் வந்து நல்லாயிருக்கும், சுட சுட அப்படியே சுட்டு கொடுப்பாங்க அப்படின்னால இங்கே பார்த்ததும் சரி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். முன்னாடி சாப்பிட்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். ம் நல்லாயிருக்கு. மொறு மொறுன்னு முறுக்கு கடிச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இதுதான் வந்து இங்கே ஸ்பெஷல். நம்ம ஊர் ஜிலேபி வந்து எண்ணெயில் போட்டு எடுத்து ஜீராவில் ஊற வைப்பாங்க, அது வந்து மெது மெதுன்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பாருங்க, முறுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரியான ஜிலேபிகள் வந்து பல இடங்களில் கிடைக்கிறதில்ல. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஹரித்வாரில் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே கிடைச்சதுனால சரிங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இனிப்பு ரொம்ப அதிகம், நமக்கெல்லாம் இந்த இனிப்பு திகட்டுது. இவ்வளோ இனிப்பெல்லாம் நம்ம சாப்பிட்றதே கிடையாது. ஜீரா தண்ணியிலே வந்து சுட சுட சுட்டு எடுப்பாங்க. நல்லா தான் இருக்குது, இனிப்பு அதிகம். இவ்வளோ நான் ஒரு ஆள் சாப்பிட முடியாது, வச்சிருந்து அப்புறமேட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க கிளைமேட்டு. சும்மா மழை வருமாட்டம் தெரியுது பார்த்தா. மேகங்கள் பூரா வந்து வைஷ்ணவி தேவி மலை மேலே வந்து உட்காந்துருச்சு, அப்படியே படர்ந்துட்டு இருக்குது. ஆற தழுவி நடனமாட மலை தூறல்கள் நடனமாட தயாராகிட்டு இருக்குது.
மழை வர்றதுக்குள்ளார நாம் ஓரளவுக்கு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து அர்த்த குவாரி. இது வந்து இங்கே வராமல் கூட நீங்கள் வந்து அப்படியே வைஷ்ணவ தேவி கோயில் போகலாம். ஆனால் நான் வந்து இந்த இடம் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பகுதியில் திரும்பி வந்தேன். இது வராமல் போனீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே கம்மியாகும். நேராக அப்படியே போயிடலாம். அது எப்படி போகிறதுங்கிற இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்தது வரக்கூடிய வீடியோக்களில் காட்டுறேன். இது எதுக்காகன்னு தெரில, மக்களை பூரா வரிசையாக உட்கார வச்சுட்டு இருந்தாங்க போலீஸ்காரங்க. அன்னதானத்துக்கு எதாவது அனுப்புகிறாங்களா என்னங்கிறது சரியாக தெரில. இருந்தாலும் நான் வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இந்த அர்த்த குவாரியிலே வந்து தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்குது, பில்டிங்கெல்லாம் இருக்குது. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் புக் பண்ணி ஆகணும். ஏன்னா நைட்டு யாத்திரை இருக்குது இல்லையா. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தரிசனம் இருக்குது. அப்படிங்கிறனால இரவு நேரங்களில் மலை ஏறுறவங்க பாதி மலை ஏறிட்டு இங்கே ஓய்வு எடுத்துட்டு திரும்ப விடிய காலையில் எழுந்திரிச்சு நடக்கிறதுக்காக இந்த பாதைகள், இந்த கட்டடங்கள்லாம் கட்டியிருக்கிறாங்க. இது வழியாக தான் நீங்கள் உள்ளே வந்து நுழைஞ்சு நம்ம வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு போகணும். அந்தாண்ட நம்ம ஏறி வந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராகவே மறுபடியும் ஒரு நேர் பாதை ஒன்று போகும். அதில் போனீங்கன்னா அது பைரவர் கோயிலுக்கு போகக்கூடிய பாதை. நானும் ஃபஸ்ட்டு தெரியாமல் அந்த பக்கம் தான் போக பார்த்தேன். இருந்தாலும் சுதாரிச்சுட்டு கேட்டேன், இது வைஷ்ணவ தேவி கோயில் போகிற பாதானே. இல்லை, நீங்கள் அந்தாண்ட போகணும், இது பைரவர் கோயில்னாங்க. அதை திரும்பி இந்தாண்ட வந்துட்டேன். இந்த இடத்தெல்லாம் பூரா சுற்றி பார்த்துட்டு இங்கேயே ஒரு ஓவிய அமைப்பெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாதையை வடிவமைச்சு அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிற்ப வழிகாட்டுதல் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், அந்த இடத்துல ஓர சைடில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். அப்புறம் வந்து இங்கே பார்த்தேன், கீழே Katra நகரம் பூராமே இப்போ வந்து மழை மேகங்களால் சூழப்பட்டிருக்குது. எந்த நிமிஷம் வேணாலும் மழை வரலாங்கிற அறிகுறி. ஆனால் மேலே வந்து ஓரளவுக்கு வெளிச்சம் இருக்குது, கீழே அதை விட அதிகமான இருள் சூழ்ந்து சூழ ஆரம்பிச்சிருச்சு. இதையும் பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இப்போ இருக்கலாம்னு நினச்சவங்க கூட இந்த வெட்ட வெளியிலேருந்து மழை வந்துட்டால் மாட்டிக்குவோம் அப்படிங்கிறதுனால சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், கீழே Katra நகரம் வந்து எந்த அளவுக்கு இருள் சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போயே கீழே இருக்கிற நகரங்கள்லாம் பார்த்திங்கன்னா லைட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இருள் சூழ்ந்துக்குச்சாட்டிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் இது தெரிலன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும்போது தெரிய ஆரம்பித்தது. கடைகள்லேயும் சரி, தெரு விளக்குகளும் சரி ஒளிர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருளாகிறதுனால வெளிச்சம் போட்டாங்க, லைட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த வழியாக உள்ள நுழைஞ்சு வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போகிறதுக்கான பாதை இதே போல் தாங்க. இப்போ எப்படி நம்ம குகைக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் வந்து அங்கே வைஷ்ணவி தேவி கோயில் மூலஸ்தானத்துக்கு நம்ம போய் பார்க்கக்கூடிய இடமும் அமைச்சிருக்கிறாங்க. அந்த காலங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு குகைக்குள்ளார நம்ம வந்து சங்கிலியை பிடிச்சி இறங்கி பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது. கூட்டம் அதிகம் வர வர அந்த குகைக்குள்ளார ஒவ்வொருத்தரும் நுழைஞ்சி போய் பார்த்துட்டு ஏறி வரத்துக்குள்ளார ரொம்ப நேரம் ஆகுது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ரெண்டு டனல் மாதிரி குகை பாதை மாதிரி அமைச்சிட்டாங்க. ரெண்டு ஒரு டனல் வந்து முக்கியமான டனல், அதிக நேரம் அனுப்பிட்டே இருக்கிறாங்க. கூட்டம் அதிகமாச்சுன்னா மற்றொரு டனல், அந்த மற்றொரு ரெண்டாவது டனல் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் நீங்கள் சாமியை பார்க்குறது ஒரு குறிப்பிட்ட அடி தள்ளி நின்று பார்க்குற மாதிரி இருக்குது. முதல் டனலில் போனீங்கன்னாக்கா நேரடியாக பக்கத்துலேயே போய் இந்த சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரியான அமைப்பு இருக்குது. நான் ரெண்டு தடவை போய் சாமி பார்த்தேன். வாங்க இப்போ அடுத்தது மற்ற வீடியோவில் மற்றதை பேசிக்கலாம்.